அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் முன்னுக்கு பின் முரணான உங்களுடைய வாழ்வில் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் பல வருட நரக வாழ்க்கை முடிந்து மறு ஜென்மம் எடுக்கும் கன்னிராசினியர்களுக்கு புதனுடைய உச்ச பெயர்ச்சி பலன்கள் என்ன, என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக கன்னிராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் செவ்வாயும், அது மட்டுமில்லாமல் கன்னியில் சூரியன், புதன், சுக்கிரன் நீச்சம் பெற்றும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளன. இந்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் செய்வதற்கு புதன் அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று சிறப்புங்க. அப்படி நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் சனி புதன் பகவான் தாங்க. அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். காரணம், செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகம் ஆகுங்க. அதாவது ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு, மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டிற்குமே இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாருங்க. விஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழக்கூடியவர் புதன் பகவான். அது மட்டுமில்லாமல் இந்த புதன் பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதை எல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட புதன் பகவானுக்குரிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆறு லக்னங்களில் பிறந்தவர்கள் புதனினுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழி அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் சுவாதரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளதுங்க. அது மட்டும் இல்லாம சென்னையில் இருப்பவர்கள் பேரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருப்பவர்களுக்கு கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என்பது ஐதீகங்க. அது மட்டும் இல்லாம திங்களூர் புதன் பகவானுக்குரிய தலம் திருவெண்காடு, புதன் பகவானுக்குரிய ராசி மிதுனம் கன்னி. இதேபோல் புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும் புதன் பகவானுடைய அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும் பிரத்யேக தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்குதுங்க ஜோதிட சாஸ்திரம். அது மட்டுமில்லாமல் புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தப்படுகிறது. புதன் பகவானின் வாகனம் குதிரை, பச்சை பயிறு. புதன் பகவானுக்கு விருப்பமான நிவேத்தியம் என்றும் வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கிறது திருவெண்காடு தல புராணம். இந்த புதன் பகவானை வழிபட்டிற்கு ஏற்ற நாள் நேரம் எது என்று பார்க்கும்போது திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன் பகவான் உச்சம் ஆட்சி பெறும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆனி மாதமும் புத புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவை வருகின்ற புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் வழிபாட்டு பரிகாரம் செய்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறி ஐதீகங்கள் கூறப்படுது. அது மட்டும் இல்லாம புதன் பகவானை நாம் எப்போது வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன்கிழமையில் புதன் ஓரையில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் இரவு எட்டு மணி முதல் காலை ஒன்பது மணி வரையிலும் ஆகும். இந்த நேரங்களில் புதன் பகவானை நாம் வழிபடலாம் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே ஒன்பதாம் வீட்டில் இருப்பாருங்க. அவர் பார்வை உங்களுடைய ராசியின் மீது இருக்கும். அது சரியான முடிவுகளை எடுக்க உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்துச்சுங்க. அதே போல ஒன்பதாம் வீட்டில் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசியில் இருப்பதால நல்ல முறையில் பலவீனங்களை வழங்க முடியாதுங்க. ஆறில் உள்ள சனி சனி இருப்பதால் நல்ல முயற்சிகள் பலனை அளிக்குங்க. அதே போல் ஆறில் ஆறில் உள்ள சனி பகவான் வேலைக்கு விண்ணப்பம் செய்திருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்க செய்வாருங்க. வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் சலுகைகளும் கிடைக்க இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் சற்று அதிகமாகவே இருக்குங்க. அதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சக வியாபாரிகளுடன் அனுசரணையாக இருப்பீங்க. திருமண பெண் திருமணமான பெண்மணிகளுக்கு க கருத்தரிக்கும் வாய்ப்பு உண்டு என்பதால் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லதுங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக சூழ்நிலையை கையாள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிநாதனான புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் கன்னிராசியினருக்கு அதிக செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் நிறைய சம்பாதித்து வந்தாலும் அவை ஏதாவது ஒரு வகையில் விரயங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்குங்க. ஆனால் அந்த விரயங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. தேவையில்லாமல் ஒருவருக்கொருவர் அடி விட்டு கொடுத்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க உதவுங்க. குறிப்பா கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே பொறுமையாக இருப்பதன் காரணமாக கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பாராத பல வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது கன்னிராசியினருக்கு அதிக செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும் என்பதால தேவைகள் நிறைவேற்றிக் கொள்வதில் சிரமங்கள் ஏற்படுங்க. பணியிடத்தில் மன அழுத்தத்தை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. குழப்பமான மனநிலையினால சரியான முடிவு எடுக்க முடியாமல் தவிப்பீங்க. குறிப்பாக கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உடல் ஊனமுற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் இயன்ற உதவிகளை செய்யுங்க. எதிர்ப்புகள் விலகும், எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.